கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. January 8, 2026 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் தனுர் மாசம் மார்கசீர்ஷ மார்கழி 24. பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து ஹேமந்த ரித்து. முன்பனி அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 6:34. சூரியாஸ்தமனம் மாலை 5:58. திதி கிருஷ்ணபக்ஷ சஷ்டி. நட்சத்திரம் பூரம். பிற்பகல் 12:24 வரை. அதன் பின்னர் உத்திரம். யோகம் சௌபாகியம். மாலை 5:25 வரை. அதன் பின்னர் சோபனம். கரணம் கரசை. மாலை 6:43 வரை. அதன் பின்னர் வனசை. வாரம் வியாழக்கிழமை குருவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 5:18 முதல் 6:34 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 5:58 முதல் 7:13 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:52 முதல் 12:38 வரை. அமிர்த காலம் காலை 6:05 முதல் 7:46 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 5:01 முதல் 5:49 வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல்
2:10 முதல் 2:55 வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை
5:55 முதல் 6:21 வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு
11:51 முதல் 12:41 வரை. சூரிய ராசி. சூரியன் தனுசு ராசியில், சந்திர ராசி. January 8ஆம் தேதி மாலை 6:39 வரை சிம்ஹம், அதன் பின்னர் கன்னி. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, பகல் 12:30 முதல் 1:30 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:39 முதல் 3:04 வரை. யமகண்டம் காலை 6:37 முதல் 8:01 வரை. குளிகை காலை 9:26 முதல் 10:50 வரை.
வியாழக்கிழமை வாரசூலை தெற்கு தென்கிழக்கு 20 நாழிகை. பரிகாரம் தைலம் எண்ணெய்.
ரவியோகம் பிற்பகல் 12:24 முதல் January 9ஆம் தேதி காலை 6:34 வரை.
வியாழக்கிழமை சுபகோரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை குருஹோரை, காலை 9 மணி முதல் 12 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை குருஹோரை, மாலை 4 மணி முதல் 7 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: மேலூரை காண, கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே ஹேமந்த ரிதௌ தனுர்மாசே கிருஷ்ணபக்ஷே ஷஷ்ட்யாம் சுபதிதௌ வாசர குரு வாசர யுக்தாய பூர்வ பல்குனி நக்ஷத்திர யுக்தாய அதன் பின்னர் உத்தர பல்குனி சௌபாகிய நாம யோகயுக்தாய அதன் பின்னர் சோபன கரஜ நாம கரணயுக்தாய அதன் பின்னர் வணிஜ.
ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.